Mind Voice 369 subscribers viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு துயரமான ஒரு துக்கமான ஒரு சம்பவத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது நேற்றைக்கு நடந்த செய்திகளில் பார்த்துருப்பீங்க. வட மாநிலத்தில் இருக்கிற குஜராத்தில் நடந்த விமான விபத்தை பற்றின ஒரு வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதோட விவரங்கள் அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு துயரமான சம்பவம் இனி எப்போதும் நடக்கக்கூடாது. ஆனாலும் விபத்து என்பது நடக்கக்கூடியதுதான், மரணம் என்பதும் நிகழக்கூடியதுதான். ஆனாலும் இது மாதிரியான கோரமான விபத்துகள், ஒரு அகால மரணங்கள் ஏற்படக்கூடாது. அதற்கான தடுப்பு நடவடிக்கைகளும் பாதுகாப்பு அம்சங்களும் நிறைய நம்ம செய்ய வேண்டியது இருக்கு. இதை அரசும் அதை தனியார் நிறுவனமான அந்த விமான சேவை நிறுவனமும் டாடா நிறுவனமும் இதை பொறுப்பேற்றுக் கொண்டு வருங்காலத்தில் சீர் செய்ய வேண்டும் என இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டாடா நிறுவனத்துக்கு சொந்தமான Air India Boeing 787-8 Dreamliner பதிவு எண் VTANB. இந்த போயிங் மாடல் விமானம் 14 ஆண்டுகளுக்கு முன்னால இங்க அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. போயிங் 787 விமானம் 12/6/2025, அதாவது வியாழக்கிழமை நேற்று மதியானம் 1:38 மணிக்கு குஜராத்தோட அகமதாபாத்லேருந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் வானூர்தி நிலையத்திலிருந்து புறப்பட்டுள்ளது. அது 174 நாட்ஸ் வேகத்தில் தரையிலிருந்து எழும்பி 425 அடி உயரத்தில் பறக்கும்போது அந்த விமானத்திலிருந்து கட்டுப்பாட்டு அறைக்கு எந்தவித சமிஞ்சையும் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எந்த விதமான சிக்னலும் கட்டுப்பாட்டு அறைக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த Air India Boeing 787-8 dream லைனர்ல பயணம் செய்தவங்க 169 பேர் இந்தியர்கள், பிரிட்டானியர்கள் 53 பேர், கனடா நாட்டினர் ஒருத்தர் மற்றும் போர்ச்சுகீசிய நாட்டை சேர்ந்தவங்க 7 பேர். இது தவிர 10 விமான பணியாளர்கள், அப்புறம் கேப்டன், அப்புறம் இணை கேப்டன் அப்படின்னு 242 பேர் பயணம் செய்திருக்காங்க. இந்த 242 பேர்ல ஒருத்தர் மட்டும்தான் உயிர் பிழைச்சிருக்காரு. அவரை பற்றின தகவல் பிறகு பார்ப்போம். இந்த போயிங் விமானத்தை செலுத்திய விமானியின் பேர் என்னன்னா சுமித் சபர்வால் அப்படின்றவர். அவருக்கு வந்து 22 ஆண்டுகள் பயண அனுபவம் உண்டு. வெறும் பயணம் அல்ல, அவர் வந்து விமானத்தை செலுத்தின ஒரு பயணம், அதாவது கேப்டனா இருந்திருக்காரு. 8200 மணி நேரம் இது வரைக்கும் அவர் வந்து விமானத்தை ஓட்டியிருக்கிறாரு. அதுக்கடுத்து Air India Boeing 787-8 Dreamliner விமானம் குஜராத்ல இருந்து அகமதாபாத் சர்தார் வல்லபாய் பட்டேல் வானூர்தி நிலையத்திலிருந்து மேலே பறந்த மேகானி அப்படின்ற ஒரு ஊருக்கு மேலே பறக்கும் பொழுது மேற்கொண்டு பறக்க முடியாம திணறி அங்க இருக்கிற கட்டடத்துல, அது என்ன கட்டடம் அப்படின்னா மருத்துவ விடுதி, அந்த கட்டடத்து மேல இடிச்சு வெடிச்சு தீப்பற்றி இருக்கு. அதுலதான் விபத்தாயிருக்கு. விமானத்துல பயணம் பண்ணவங்களும் இறந்திருக்காங்க. இதை மேற்கொண்டு முன்னாடி சொன்னோம் நம்ம. அதுக்கு அடுத்தது அந்த ஹாஸ்டல், அதாவது விடுதியில தங்கி படிக்கிற மருத்துவ கல்லூரி மாணவர்களும் நிறைய பேர் இறந்திருக்காங்க. அவர்களை பற்றிய தகவல்கள் கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கு.
વહેલી સવારે ઘટની થઈ ગઈ.